நீங்க கட்டிக்க போற பொண்ணு ரொம்ப நாள் வாழணும்னு பகவான்கிட்ட வேண்டி அர்ச்சனை பண்ணையே எடுத்துக்கோங்க. ஏ வா பிரியா, நீயும் வச்சுக்கோ வா. நீங்களே வச்சு விடுங்க.
வேணாம் வேணாம், நீயே வச்சு விடு.
இத பாருங்க, நீங்க அவளை லவ் பண்றது உண்மையா இருந்தா நீங்க தான் வச்சு விடணும். ஆமா.
இத பாரு காயு, நீ நினைக்கிற மாதிரி நானே வச்சு விடுறேன்.
சுப்பிரமணி,
ஐயோ, அவர் சுப்பிரமணி இல்ல, பாட்டில் மணி.
நான் இந்த முருகனை கூப்பிட்டேன்.
ஓ, நீங்க எடுங்கோ, வச்சு விடுங்கோ. ரொம்ப லட்சணமா இருக்கு.
நானே எதுக்கு நெத்திய நீட்டினேன்னு பாக்குறியா? இல்லன்னா எல்லாமே நாடகம்னு தெரிஞ்சிருமே சுப்பிரமணி. அப்புறம் நீ தானே மாட்டிப்ப.
மணி சார், மணி சார், உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன
என்ன கிளம்பலையா?
எங்க என்ன மறுபடியும் நெஞ்சு வலியா?
ஆஸ்பத்திரிக்கு. ஐயோ, நெஞ்சு வலியும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. பொருத்தம் பார்க்க வேண்டாமா?
ஆஸ்பத்திரியில பொருத்துமா?
என்ன பண்றது, ரெண்டு டிஃபரெண்ட் கேஸ் ஆச்சே. நீங்க ரெண்டு பேரும் தாம்பத்தியம் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கேட்கணும். உங்களை கிளம்ப சொல்லி சொல்லித்தானே, பிரியா சொல்லலையா?
அதெல்லாம் வேண்டாம், அங்கெல்லாம் போனா பிரச்சனை ஆயிடும்.
பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் கேட்க போறோம். நீங்க வரல இல்ல பிரியா மட்டும் கூட்டு போட்டுமா?
நான் வரல.
சுப்பிரமணி, அவனைத்தான், அந்த ஆண்டவனை துணைக்கு அவன் தானே வரணும்.
யாரு? ஓ,
அப்பதானே பிரச்சனையை சமாளிப்பேன்.
அந்த பக்தி இருக்கணுமா?
சரி வாங்க போலாம், லேட் ஆகுது.
யாரு? எங்க? எப்படி? எங்க?
மாமா, உங்களுக்கு இடம் போதுமா? கம்ஃபர்டபுளா உட்காருங்க.
நீ கம்ஃபர்டபுளா உட்காந்துக்குமா?
ஓ, டர்னிங்.
உன் லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கட்டுது.
உண்மையாவே சாராளா இல்லை வேணும்னு சாராளா? இந்த டேர்னிங் வரட்டும், கண்டுபிடிச்சிடுறேன். இல்லை சாரி சாரி, இந்த டேர்னிங்ல பேலன்ஸ் மிஸ் ஆகி.
ரொம்ப ஃபேமஸ் டாக்டர், யாருக்கும் ஊசி போடுறதே கிடையாது.
ஏன் சரியான பிச்சைக்கார டாக்டரா இருக்கானே.
அவர்கிட்ட ஊசியே கிடையாது. இல்ல இல்ல, மருந்துலயே குணப்படுத்திடுவார். வாங்க.
என்ன
இப்ப நான் டாக்டர் கிட்ட போனா எனக்கு பிளட் கேன்சர் இல்லைன்னு தெரிஞ்சிருமே.
அதெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கலாம் வாங்க.
சுப்பிரமணி.
என்ன இங்கே என்ன உள்ள வாங்க.
வந்து சேகர் வந்து ஒரே டாக்டர் பார்க்கணும் அப்படின்னு இருக்கான்.
இங்கேயும் உள்ள ஒரே டாக்டர் தான் இருக்கார்.
இல்ல ஏற்கனவே பார்த்த டாக்டர் தான் பார்க்கணும், இல்லாட்டா ஆளுக்கு ஆள் வேற ட்ரீட்மெண்ட் கொடுத்து உயிருக்கே ஆபத்தாயிடுமா.
உயிருக்கெல்லாம் ஒன்றும் ஆபத்து வராது, நல்ல டாக்டர்.
மிஸ்டர் நட்ராஜன், நான் சொல்றது
இதெல்லாம் நீ முதல்ல அங்கே சொல்லிருக்க வேண்டியானே.
ஏ நட்டு
எதுக்கு நீங்க எதுக்கு நானே பாத்துக்கிறேன், அவ்வளவுதானே. இதுக்கெல்லாம் போய் நட்டுக்கிட்டுன்னு.
அம்மா, அது என்ன நட்டு?
கிட்டத்தட்ட சுப்பிரமணி மாதிரி. ம்
Hi Priya, how are you?
hi Sasi, எப்படி இருக்க?
ஃபைன். அம்மா நீ எங்க இங்க?
அது அவர் அப்பாவுக்கு பிளட் கேன்சர், அதான் ஏதோ கிளாரிஃபிகேஷனுக்கு டாக்டர் பார்க்க போயிருக்காரு, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இது யாரு?
நான் வந்து
ஹஸ்பண்ட் பா.
ஓ hi, I'm Sasi.
Mani Mani.
Subramani.
ஏன்பா இப்படி ரவுடி மாதிரி இருக்காரு?
சிச்சி, ட்ரெஸ் தான் அப்படி. Very nice gentleman. I love him a lot.
ஏய் சாரி, இப்போ உன் கல்யாணத்துக்கு வர முடியல. நாளைக்கு லஞ்சுக்கு வந்துட்டுமா?
பாய்.
பழைய வீட்டு அட்ரஸ் தான் தெரியும். இப்போ எங்க இருக்க?
ட்ரிப்ளிகேன்.
ட்ரிப்ளிகன்ல எங்கப்பா?
நீங்க இங்க இருக்கேடா? டாக்டர் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஊர் கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டார்.
Sorry sir, பிளட் கேன்சர் அம்மே.
எதுக்கு சாரி? பிளட் கேன்சர் தான், ஆனா தாம்பத்திய உறவு ரொம்ப நல்லா வச்சுக்கலாம். ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். பார்மசியில் போய் இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், இங்கே இரு.
சார் பரவாயில்ல சார், உங்க அப்பா கேன்சர் பேஷண்டா இருந்தாலும் இவ்வளோ ஹாப்பியா இருக்காரு. ஆனா இந்த வயசுல தாம்பத்திய உறவு தான் கொஞ்சம் ஓவரா இருக்கு.
அம்மா சசி.
ஏய் எங்க அப்பா கூப்பிடுறாரு, நாளைக்கு லஞ்ச்ல மீட் பண்ணலாம். Okay bye.
Bye.
Okay bye. ஏய் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
ஏன்
நாளைக்கு அவங்க வீட்டுக்கு வந்தா நம்ம மாட்டிக்க மாட்டோம்.
நான் எங்க அட்ரஸ் கொடுத்தேன்?
ஓ ஆமால்ல.
என்ன ஆச்சுமா? ஐயோ, ஏன் அழற?
பிளட் கேன்சர் நினைச்சுக்கிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாதுமா, தைரியமா இரு. நீ
ஐரே நானே சமாதானப்படுத்திக்கிறேன்.
குழந்தை அழறா, நான் தானே சமாதானப்படுத்தணும்.
நட்டு
சரி நீயே படுத்திக்கோ, சமாதானப்படுத்திக்கோ.
யாரு?
எங்க அப்பா.
அவங்களுக்கு எப்படியும் தெரிய போகுது. நடக்கிறது நடக்கட்டுமே, ஏன் இப்படி பயப்படுற?
நான் பயப்படுறது எனக்காக இல்ல, உனக்காக. பின்னி எடுத்துருவாரு.
உங்க அப்பா போய் ரொம்ப நேரம் ஆச்சு.
அப்புறம் எதுக்கு என்ன கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன்?
ம் நானா?
நல்லா இருந்துச்சுல்ல?
அது வந்து முதல்ல நீ என்ன தொட்ட போது.
சுப்பிரமணி,
ஒரு பொண்ணை கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்காங்க. சேர்த்தவங்க யாருன்னு தெரியாதா?
சத்தியமா தெரியாது சார். ஓட்டானுங்க சார். சார்,
ஏய், இங்கதான் வந்திருக்காங்க. நீ தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்க. கேட்டா போய் சொல்றியா? உண்மையை சொல்றா.
சார், இந்த ஏரியால நான் ஒரு நல்ல டாக்டர் சார். சுமாரான டாக்டர் சார். விட்டுருங்க சார்.
சரி, அந்த பொண்ணையோ அந்த பொண்ணை கொண்டு வந்து சேர்த்தவங்களையோ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு உடனே ஃபோன் பண்ணு.
ஒருவேளை கிடைக்கலன்னா
இந்த ஆஸ்பத்திரி தரமட்டம் ஆயிடும்.
அங்கிள், நான் சசிகலா பேசுறேன். உங்க டாட்டர் பிரியாவோட ஃப்ரெண்ட்.
என் பொண்ணு வீட்டுல இல்ல, வெளியே போயிருக்கா. என்ன விஷயம் சொல்லு.
வெளியே போயிருக்காளா? ஏன் அங்கிள் போய் சொல்றீங்க? அவ மாமனார் வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்லுங்க.
மாமனார் வீடா?
ஏன் அங்கிள் இமோஷன் ஆயிட்டீங்க? மாப்பிள்ளைக்கா பிளட் கேன்சர்? மாமனாருக்கு தானே? மாப்பிள்ளை தான் அழகா சூப்பரா ஹேண்ட்ஸமா இருக்காரே.
விஷயத்த சொல்லு.
ஒண்ணும் இல்ல அங்கிள், இன்னைக்கு உங்க டாக்டர் ரங்கா நர்சிங் ஹோம்ல பார்த்தேன்.
எத்தனை மணிக்கு?
11 மணிக்கு பார்த்தேன்.
இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடியே தப்பிச்சு போயிருக்காடா. முதல்ல போய் அந்த டாக்டர் தூக்கிட்டு வாங்க. ஹலோ.
ஒண்ணும் இல்ல அங்கிள், நாளைக்கு அவ வீட்டுக்கு லஞ்சுக்கு வரதா சொன்னேன். ஆனா அட்ரஸ் வாங்க மறந்துட்டேன். ட்ரிப்ளிகேன் மட்டும் தான் சொன்னான். அதான் உங்க கிட்ட சரியான பொறம்போக்கு அப்பனா இருக்கான்.
ட்ரிப்ளிகேன் ஏரியால இருக்காளா? போங்க, ஒரு தெரு ஒரு வீடு விடாம தேடுங்க. அங்க இருக்கிற ரவுடிங்க கிட்ட நம்ம பொண்ணு போட்டோவை கொடுங்க. அவங்கள கேளுங்க. அவ கிடைச்சான்னா அவ கூட இருக்கிற மாமனார் மச்சான் அத்தனை பேரையும் வெட்டி போட்டுட்டு என் பொண்ணை மட்டும் இங்க தூக்கிட்டு வாங்க. அவளை என் கையாலேயே வெட்டுறேன்.
உங்க அப்பாவுக்கும் சரி, அந்த ஏசிக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே கோவம் அடங்குன மாதிரி தெரியல. உனக்கு மட்டும் தான் லேசா கோவம் அடங்குன மாதிரி தெரியுது.
ஆமா இல்ல
பிரியா, அது மட்டும் இல்லை, அந்த ஏசி எனக்கு நல்லவனா படலை.
ஸோ அதான் நீ ஏன் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க கூடாது?
நான் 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 என்ன சொல்ல வந்தேன்னா அது வந்து
சரி, நான் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் என்ன சும்மா விட்டுருவாங்களா?
அப்போ நான் சும்மா விட்டுடுவேனா?
என்ன பண்ணுவீங்க?
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்களா விரும்பி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்புறம் கோர்ட்டோ போலீஸோ உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ரவுடிங்களை நான் சமாளிச்சுப்பேன்னு சொன்னேன்.
ஓ, அப்ப நீங்க என் கூடவே இருப்பீங்களா?
கண்டிப்பா. பின்ன நான் செஞ்ச தப்புக்கு அதுதானே தண்டனை.
சரி, என்னை யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
அதான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன்.
பெரிய பிரச்சனை இல்லை.
ஓகே, கல்யாண மண்டபத்துல இருந்து ஓடி போன, சரி தூக்கிட்டு போன பொண்ணு எவன் கட்டிக்குவான்?
நீங்களா ஒருத்தனை விரும்பி அவனை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல?
அவன் மட்டும் ஒத்துக்குவானா ஓடி போனவளை கட்டிக்கிறதுக்கு?
ஏன் ஒத்துக்க மாட்டான்? சரி வேண்டாம், ஒத்துக்க வேண்டாம். ஆனா உங்களை விரும்புற ஒருத்தனை நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்ல?
கரெக்ட், பண்ணிக்கிறேன். ஆனா அவனை எங்க போய் தேடுறது?
இங்கதான் பக்கத்துல எங்கேயாவது போய் தேடிக்கலாமே.
அவன் நல்லவனா இருக்கணும். அவன் உயிரை பத்தி கவலைப்படாம என்ன உயிரா நினைக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா உங்களை மாதிரி இருக்கணும்.
என்ன மாதிரியா?
இருந்தா சொல்லுங்க, நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க என் கூடவே இருக்கணும். அடிதடிக்கு.
ஆமா, இவன் வேற கால யானை கால் மாதிரி. ச்சே, என்ன மணி சார் தூங்கலையா?
இல்ல ஐயரே, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, தூக்கமே வரல.
இருக்கும். போன வாரம் போல நானும் இப்படிதான் குழப்பத்துல இருந்தோம், தூக்கமே வரல. நேத்துல இருந்தும் தூங்க ஆரம்பிச்சிருக்கேன். பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். சுகர் இல்லையா, அடிக்கடி போயிட்டு வர வேண்டியிருக்கு.
ஏய், என்ன காயம் இந்த நேரத்துல இங்க? பிரியா ஏதாவது சொல்லி அனுப்புனாளா?
ச்சே, அவ உள்ள நன்னா ஜம்முன்னு தூங்குறா. எனக்கு தான் தூக்கமே வரல.
ஏன்?
உங்களை நினைச்சுதான்.
எதுக்கு?
அவ வாழ போறது கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் நீங்க விடுவர். நினைச்சு பாருங்க உங்க வாழ்க்கைய, ரொம்ப டிராஜடியா இருக்கு.
சரி, என்னைய நினைச்சுக்கிட்டு ராத்திரி தூங்காம உடம்பை கெடுத்துக்காத, போய் தூங்கு போ.
இல்ல, அவளுக்கு அப்புறம் நீங்க ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் போவேன்.
சரி, நான் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிறேன், போதுமா?
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ். நான் ஐரே, உனக்கும் தூக்கம் வரலையா?
இல்ல, போன வாரம் குழப்பம் மறுபடியும் வந்துருச்சு. உங்களுக்கு நிம்மதியா இருக்குமே, நீங்க தூங்குங்க. ஏ, இவ வேற.
இன்னைக்கு எப்படியும் வாடகை கொடுக்கறதுக்கு வருவான், குடிச்சிடலாம் சார்.
என்ன வேணும்?
வண்டி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ரெடி பண்ணி தரீங்களா?
அதுக்கெல்லாம் டைம் இல்ல.
பொண்டாட்டி புள்ளியோட வந்திருக்கேன், எப்படியா ரெடி பண்ணி கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
அரை மணி நேரம் ஆகும். இல்ல 2 மணி நேரம் ஆகும்.
பரவாயில்லைங்க.
சரி வச்சு போங்க.
Sir phone sir.
Hello, நான் தான் ஈவன் இன்ஸ்பெக்டர் பேசுறேன்.
சார்
என்ன சார் போலீஸ் எல்லாம் உள்ள போறாங்க?
What happened?
உங்களுக்காக தான் சார் காத்துட்டு இருக்கேன்.
நம்பர் கிடைச்சிருச்சு சார்.
ஆமா சார், எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
259 559 18 பேசுறேன் சார்.
Hello, control room.
நான் ஏசி ராகவன் பேசுறேன். இந்த நம்பர் நோட் பண்ணிக்க, 25955918. இந்த ஃபோன் நம்பர் எந்த ஏரியான்னு உடனே கண்டுபிடிச்சு என்ன செல்ல காண்டாக்ட் பண்ணுங்க, இமிடியேட்.
இன்னைக்கு 11:30 ஆச்சு, காணுமேனுட்டு.
சொல்லிட்டேன்.
அதுக்காக தான் சார் வெயிட்டிங்.
டேய், நீ காதகன்னா நான் யம காதகன்டா. பேக்ல வாடகைய வச்சு உன் வண்டியை உங்ககிட்டயே அனுப்பிச்சு அரை மணி நேரம் ஆகுது. வந்த வண்டிகளை செக் பண்ணி பாரு.
AC 7999 நம்ம வண்டி தான். எப்படியோ நம்ம வண்டி நமக்கு வந்துடுச்சு. வாடகையும் வச்சிருக்கேன் நானே. இருக்கா?
சார், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் பக்கத்துல செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்ல இருக்கிற டெலிபோன் பூத் நம்பர் சார் அது.
Okay, thank you.
Hello,
Thiruvottiyur police ஸ்டேஷனா?
சொல்லுங்க sir. Okay sir, okay sir. Yo constables எல்லாம் கிளம்புங்க.
திருவத்தூர் போ.
ஆனா நீங்க கில்லாடி சார், உங்களை பார்த்தா அசல் போலீஸ் மாதிரியே இருந்தது. நானே நம்பிட்டேனே.
என்ன நீ நம்பினா நீ கேனைய, அதே மாதிரி உங்ககிட்டயே பேசிட்டு இருந்து வரப்போற போலீஸ் கிட்ட மாட்டுறதுக்கு நான் கேனையே இல்லை. வச்சுட்டா?
சூப்பரா மாட்டினியா? என் ஹாஸ்பிட்டல்ல மாட்டாதவன் எப்படி என் ஏரியால மாட்டின பாத்தியா?
டேய், முதல்ல டாக்டர் மாதிரி பேசு. உனக்கு என்ன வேணும்?
அந்த பொண்ணு எங்க?
அந்த பொண்ணு எதுக்கு உனக்கு?
அந்த பொண்ணால் தான் நான் ஏகப்பட்ட அடி வாங்கியிருக்கேன். இந்த போறியா, சாதாரணமா பிளட் தான் வந்து ஹாஸ்பிட்டல்ல குரூப் குரூப்பா எடுத்துன்னு போவாங்க. ஆனா குரூப் குரூப்பா வந்து என் பிளட் எடுத்துன்னு போது இந்த பொண்ணால் தான்.
அந்த பொண்ணு உனக்கு வேணும், அவள் தானே?
அவ்வளவுதான்.
நான் கூப்பிட்டு போறேன்.
அப்படி வா வழிக்கு வா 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 ஏறு.
வா வா, வண்டி எடு.
வேணாம் வேணாம், நீ இப்படி உட்காந்துப்ப, நான் டிரைவிங் பண்ணுவேன். சிக்னல் நினைக்க சொல்ல நைஸா எஸ்கேப் ஆயிடுவேன். நடக்காது, நீ டிரைவிங் பண்ணு, நான் பக்கத்துல இருந்து வாட்ச் பண்றேன்.
Come on, search, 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 man, search. Yes, sir. Quick, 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 quick. இந்த பக்கம் பாருங்க. டாக்டர் இங்க என்ன பண்றீங்க?
அந்த தாதா பொண்ணு,
தாத்தா பொண்ணு எல்லாம் ஹாஸ்பிடல் வைத்தியம் பாருங்க. Come on, move, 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 move. Come on, search, search, search. ஒரு ஆள் விடாம விசாரிங்க. பூத்துல யாராவது பேசிட்டு இருந்ததை பாத்தியாமா?
இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்த புள்ளைய கமிஷனர் ஐயா தான் வழி அனுப்பி வச்சாரு.
நான் டாக்டர் தானே அனுப்பிச்சேன்.
அந்த வண்டியில தான் அந்த புள்ளையும் போச்சு.
Oh shit. Come on, chase that bloody car, man. Sir.
ஆமா, பெரிய இடத்து பொண்ணு தள்ளின்னு வந்திருக்கிய, என்ன லவ்வா?
ஏய், ஆமான்னு சொன்னா என்ன பண்ணுவ?
நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஆனா அவன் வந்து டின்னு கட்டுவான். பொண்ணு எங்க வச்சிருக்க?
ஏய், உனக்கு தேவை உன் ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட வாங்கி கொடுத்துட்றேன். 200 300?
நான் என்ன போலி டாக்டர் நினைச்சியா? பில்லு 7500 ரூபாய்.
ஏய் டாக்டரு, மயக்க தெளி வைக்கிற கேஸுக்கு போய் 7500 ரூபா சொல்றியே, உனக்கே நியாயமா இருக்கா?
மயக்கமா? விஷம் குற்ற போன கொண்டு அட்மிட் பண்ணிட்டு மயக்கம் நாடகம் ஆடுறியா நீ?
விஷமா?
நீ நேரம் பார்த்து ஓட்டுமா கண்ணு, நீ நேரம் பார்த்து ஓட்டு. Okay okay sir, doctor Ramani பேசுறேன். பையன் கஷ்டம், பொண்ணும் கச்சிடும். நான் எங்க தெரியுமா இருக்கேன்? மறுபடியும் எஸ்கேப்பா? டேய் ரமணி, நீ மறுபடியும் மாட்டினடா. Sir sir.
ஐயோ, கையில கொடைய வச்சுட்டு இந்த கூட கொடையறிய. இத பாருமா, மீட்டருக்கு மேல் நீ குட்டாலும் எனக்கு தெரியாத மேட்டர் நான் எப்படி சொல்ல முடியும்? சுப்பிரமணி எதை பிக்கப் பண்ணா, எதை டிராப் பண்ணா, கீழ் வீட்டு காயத்ரிக்கு நூல் விடுறானா இல்லையா, இந்த மேட்டர்லாம் எனக்கு எப்படிமா தெரியும்? ஆமா, இவ்வளவு அராஜகமா கேக்குறியே, நீ என்ன அவளை கட்டிக்க போறவளா? இந்த பார், இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி இருந்த தோ இருக்குது எமர்ஜென்சி எக்ஸிட், அப்படியே எஸ்கேப் ஆயிடுவேன்.
யோ ஆட்டோ, இங்க பாரு, நீயும் சேர்ந்துதான் என்ன கடத்திட்டு வந்த.
அது என்ன இப்போ
போலீஸ்ல சொன்ன முட்டிக்கு முட்டி ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் தட்டி உள்ள போட்டுருவாங்க.
அமௌண்ட் வாங்கிட்டு விட்டுருவாங்க.
மரியாதையா சொல்லிடு.
நீ மரியாதையே கேட்டாலும் சரி, இல்ல என் குடும்பத்தையே கேவலமா திட்டினாலும் சரி, எனக்கு தெரியாத மேட்டர் நான் எப்படிமா சொல்ல முடியும்?
ஓ ஓகே, இனிமே இந்த வீட்ல என்னால இருக்க முடியாது.
Thank you thank you.
ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போடுங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புத்தி வரும்.
ஸ்டார் ஹோட்டலா? அவங்கெல்லாம் முகமூடி போடாத கொள்ளக்காரங்களாச்சே. ஏமா, இந்த வீட்டுல உனக்கு என்னம்மா குறைச்சல்? நைட் ஆனா ஒரு நைட்டிய மாட்டிக்கிட்டு மொட்டை மாடிக்கு வந்தேன்னு வை, மல்லாக்கப்படுத்த அண்ணாந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரை தவிர எல்லா ஸ்டாரும் இங்கேயே நீ பாத்துடலாமான்னு. என்னங்கடா இது, சூப்பர் ஸ்டாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது சூரியன் ஒருத்தர் சூடா வந்து நிக்கிறான்.
என்னங்கடா என்னை கடத்திட்டு வந்து திமிரா பேசுறீங்க?
கொஞ்சம் ஸ்பீக்கரை பொத்துறியா? அங்க பாரு யார் வந்திருக்கான்னு. என்ன மணி கோவமா இருக்கிறியா?
என்னய்யா வாட் சுப்பிரமணி?
ஐயோ,
நாங்க உன்னை கடத்திட்டு வரல, உன் உயிரை காப்பாத்திருக்கோம்.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, கல்யாணம் தண்ணிக்கு இவ விஷம் சாப்பிட்டு இருக்கா, அது தெரியாம எவ்வளவு தூக்கிட்டு வந்திருக்கோம். ஏய், இது பாரு, தெரிஞ்ச ஒரு வாட்டியும் தெரியாம ஒரு வாட்டியும் உன் உயிரை காப்பாத்திருக்கோம். அதுக்காக நீ எங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டாம். ஆனா என்னமோ அதிகாரம் பண்ற, அடிக்கடி மிரட்டுற, உன்னால எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு வேதனை, உன் உயிருக்கு ஆபத்து, எங்க உயிருக்கு ஆபத்துன்னு எவ்வளவு போராட்டம், பெரிய எடுத்து பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்கிடும் எவ்வளவு வருத்தப்பட்டோம். அதனால தான் நீ சொன்னபடி எல்லாம் ஆடினோம். ஏய் ஏய் ஏய், சொல்லுடி, ஏன் இப்படி செஞ்ச? சொல்லு. நீ எதுக்கு விஷம் சாப்பிட்டேன்னு நான் கேட்கல, எதுக்கு எங்களை அப்படி டார்ச்சர் பண்றேன்னு கேக்குறேன். சொல்லு, சொல்லுடி.
பிரியா, ஹனிமூனுக்கு ஃபாரினா?
அம்மா கல்யாணம் பண்ணும் மண்டபம் சுத்திடுவாங்க.
How are you?
Fine.
நான் கொடுத்த முதல் கிஃப்ட் எங்க? இப்போ ஒரு கிஃப்ட் கொடுக்கவா? என்ன பாரு.
பொய்யெல்லாம் சொல்லாத.
என்னம்மா இப்படி சத்தம் போடுறீங்க? நான் சொல்ற மந்திரம் ஒரு காதுல விழுந்து திரும்பி చెప్పాలి కదా, கொஞ்சம் తల్లి నిల్లుగో. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் ஸ்ரீனிவாசாய நமஹ. நான் சொல்றது திருப்பி சொல்ல வேண்டாம், காது கொடுத்து நல்லா கேளுங்க.
திருப்பி சொல்லணும், அவ்வளவுதானே?
ஓம் கேசவாய நமஹ, ஓம் ஹராய நமஹ.
சொல்லுங்க.
ஏமா உங்களுக்கு எந்த மாப்பிள்ளை தானே கிடைச்சான்? ஓம் விஷ்ணுவே நமஹ.
ஏன் இப்படி சொல்றீங்க?
இதே மாப்பிள்ளைக்கு என் கையாலே தாலி எடுத்து கொடுத்து 2 வருஷம் முன்னாடி குண்டூர்ல கல்யாணம் చేంజ్ வச்சாமா. அது மட்டும் இல்லாம కట్టిన పొండాటియే కలిసి నిలిచి చంపేశాడు. మహాపావి వాడు. పోలీసులో ఉన్నాడు కాబట్టి తప్పించుకుంటున్నాడు. அந்த பொண்ணோட அப்பா கதிரி அழுது இன்னும் என் கண்ணிலே இருக்காம்மா. ஓம் ஸ்ரீ சக்காய நமஹ, ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயண நமஹ. ஏமா இதெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரியாதா?
ஆமா, அவன் ஒரு கொலைகாரன் தான். என்ன இப்போ
ஒரு கொலைகாரனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க?
கண்ணு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபயர் ஆக்சிடென்ட்ல நம்ம ஃபேக்டரி எரிஞ்சு போச்சுல்ல, அதுல கூட ஒரு 18 பேர் செத்து போயிட்டாங்களே. அது ஆக்சிடென்ட் இல்லை, கூடவே இருந்து குழி பறிச்சாங்கன்னு சொல்லி எல்லாரையும் கொளுத்தி பொசுக்குனது நான் தான். ஸோ நானும் ஒரு கொலைகாரன் தான். அந்த கேஸை டீல் பண்ணது யார் தெரியுமா? நம்ம மாப்பிள்ள தான். புத்திசாலி. பூரா கேஸையும் ஆராய்ஞ்சு எவிடன்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டான். ஆனா கிடைச்ச எவிடன்ஸ் எல்லாம் என் கண்ணு முன்னாடியே கொளுத்தி சாம்பலாக்கிட்டான். அதுக்காக உனக்கு எவ்வளோடாப்பா பணம் வேணும்னு கேட்டேன். அவன் கேட்டதை கொடுத்திருந்தா நான் நடுத்தெருவுக்கு தான் வந்திருக்கணும். எல்லாத்தையும் கேட்டான். முடியாதுடா அப்பான்னு சொன்னேன். சரி வேண்டாம், அதுக்கு பதிலாக உன் பொண்ணை கட்டி கொடு, அவளை பார்த்த நாள்ல இருந்து நான் அவன் மேல பைத்தியமா இருக்கேன்னா. ஸோ டீல் சிம்பிளா ஊரறிய முடிஞ்சு போச்சு. பூரா போயிட்டா. அதனால அவனும் நல்லா இருப்பான், நீயும் நல்லா இருப்ப, நானும் நல்லா இருப்பேன்.
ஒரு கொலைகாரனோட நான் எப்படிப்பா நல்லா இருக்க முடியும்?
ஏன் உம்மா இல்ல நல்லா பொசுக்கு பொசுக்குன்னு. இதெல்லாம் இந்த காலத்துல சகஜம்மா. அவன் அவன் என்னமோ பண்ணிட்டு போறான் வாழறதுக்காக. படுற படுற மை வழிது தொடச்சிட்டு போய் கூரை புடவை கட்டிட்டு வந்து மணவரையில உட்காருன்னா.
No daddy, you not understanding what I'm trying to tell you.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது ராஜா. கோ சிட் மணவரை. ஓகே. ஏய் கோடி டேக்கு.
ஆமா, இதெல்லாம் உனக்கு யாரும்மா சொன்னது?
ஏ, இன்னொரு கொலை பண்றதுக்கா?
அவன் தப்பிச்சிட்டான்.
வேற வழி இல்லாம சாகணும்னு முடிவெடுத்தேன். அந்த நேரத்துல தான் நீங்க வந்தீங்க. ஒரு நிமிஷம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நானே உங்களோட ஓடி வந்திருப்பேன். என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு தான் நினைச்சேன். ஆனா ஹாஸ்பிட்டல்ல கண்முழிச்சு பார்த்தப்பதான் நான் இன்னும் உயிரோட இருக்கேன், என்னை யாரோ கடத்திட்டு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சது. ஆனா யாருன்னு எனக்கும் தெரியல, அந்த டாக்டருக்கும் தெரியல. சரி, எப்படியோ எங்க குடும்பத்தை தான் மறுபடியும் என்னை கொண்டு போய் சேர்க்க போறாங்கன்னு நினைச்சு டாக்டர் கிட்ட கூட சொல்லிக்காம கடல்ல போய் விழுந்தேன். 2 தடவை செத்து பொழிச்சதுனாலயோ என்னவோ எனக்கே ஒரு தைரியம் வந்துருச்சு. ஏற்கனவே உங்களை என் புருஷனா நினைச்சு முதல் தடவை பார்த்தேன். எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கிற தைரியம் உள்ளவரா 2வது தடவை பார்த்தேன். இதெல்லாம் வச்சு ஆண்டவனா பார்த்துதான் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்குறாருன்னு நினைச்சேன். பட் உங்களுக்கே பிடிக்காம நான் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதனாலதான் உங்க மனசுல இடம் பிடிக்க அப்படிலாம் நடிச்சேன்.
அடங்கோக்கா மக்கா, இதைத்தாண்டா விதிங்கிறது. இதுக்கு மேலே நான் இங்க இருந்தேன்னா அது உங்களுக்கு சதியாயிடும். நல்லா பாட்டு வரப்போகுது, சிகரெட் பிடிக்க போகாம உட்கார்ந்து பாருங்க.
Priya, I'm really sorry. ஏதோ கோவத்தில் தெரியாம ஒன்று அடிச்சிட்டேன்.
<laughs> அதான் அவன் தப்பு தம்மேல இருக்குன்னு தெரிஞ்ச உடனே மன்னிப்பு கேட்டான் பாத்தியா, அதான் பாட்டில் மணி.
ஏய் போடா.
ஃபிகர் செட்டார உடனே விரட்டி விடுறியாடா, பாட்டை போடுறா.
நான் ஆம்பளை இல்லையா? அதான் கோவம் தோண டக்குன்னு கை நீட்டிட்டேன். I'm really sorry.